அகரத்தின் அன்பு வணக்கங்கள். பெண்ணையும் மண்ணையும் தெய்வமாக வணங்கும் மரபு நம்முடைய மரபு. எவ்வளோ பெண் தெய்வங்கள் நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்றன. ஒவ்வொரு பெண் தெய்வமும் சாதாரண பெண்ணாக இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில் கொடுமையான மரணத்தை சந்தித்திருப்பார்கள். அதனால் அவர்கள் தெய்வமாக்கப்பட்டிருப்பார்கள். பெண்தான் ஒரு குடும்பத்தின் சந்தோஷம், துக்கம் எல்லாமே. ஒரு பெண்தான் ஒரு குடும்பம் தலை நிமிர்ந்து நடப்பதற்கும் தலை குனிந்து நடப்பதற்கும் காரணம் என்று பல்வேறு குடும்பங்கள் எண்ணியது. இதனால் பல குடும்பங்களில் பெண்கள் ஆணவ கொலை செய்யப்பட்டு இறந்திருக்கிறார்கள். பல பெண்கள் தவறு செய்யாமலேயே சந்தேகத்தின் பெயரால் ஆணவ கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். பிறகு அக்குடும்பத்தால் அப்பெண்கள் தெய்வமாக வணங்கப்பட்டிருப்பார்கள். இப்படிதான் பல பெண் தெய்வங்கள் தமிழகத்தில் உருவாகின. பெண்களை பொத்தி பொத்தி பாசத்தையும் அன்பையும் கொடுத்து வளர்ப்பார்கள். பிறகு அந்த பெண்ணாலேயே தங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு களங்கம் வந்துவிட்டால் போதும், அப்பெண்ணையே ஆணவ கொலை செய்வார்கள். இப்படியாக இன்றளவும் ஓரிரு இடங்களில் ஆணவ கொலை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அறிவியல் வளர்ச்சி அடைந்த இக்காலத்திலேயே இப்படி என்றால், படிப்பறிவில்லாமல் பாமரராக வாழ்ந்த இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சமூகம் ஒரு பெண்ணை எப்படி பார்த்திருக்கும்? பெண்ணால் ஒரு குடும்பத்திற்கு களங்கம் வந்துவிட்டால் அந்த பெண்ணை எவ்வாறு தண்டித்திருக்கும் என்று நினைத்து பார்க்கும்போதே ஒருவித நடுக்கத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. அதேபோல ஒரு பெண் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதனை நம்முடைய சாஸ்திரங்கள் கூறியுள்ளன. அதனை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இவை அனைத்துமே நம்முடைய புராணத்தில் கூறப்பட்டுள்ள தகவலே ஆகும். பொதுவாக பெண்கள் தங்களுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இப்படிப்பட்ட பெண்ணை புராணம் அர்த்தாங்கி என்று கூறுகிறது. இப்படி நடக்கும் பெண்களால் அக்குடும்பத்திற்கு இறைவன் அருள் நிச்சயம் கிடைக்கும். மேலும் ஒரு பெண் விடியற் காலையிலேயே எழுந்தரிக்க வேண்டும். கணவன் வெளியே சென்று சாப்பாட்டு வேலை வரும் முன்பே உணவை தயார் செய்து அவனுக்காக காத்திருக்க வேண்டும். ஒரு பெண்ணின் முக்கிய கடமை என்னவென்றால் வீட்டை பெருக்கி துடைத்தல், பாத்திரங்களை தேய்த்தல், அறுசுவை உணவை தயாரித்தல் போன்றவையாகும். நிலபுலன்கள் இருந்தால் அங்கு நடக்கும் தொழில்களை மேற்பார்வை செய்ய வேண்டும். ஒரு பெண் தனியாக உட்கார்ந்திருக்க கூடாது. முன்பின் தெரியாதவர்களைக் கண்டு சிரித்தல், வீட்டு வாசலில் நின்றிருத்தல், உரக்க பேசுதல், சத்தத்துடன் சிரிப்பது, அண்டை வீடுகளிடம் பொருட்களை கடனாக வாங்குதல், கொடுத்தல் போன்றவைகளை பெண்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. இவைகளெல்லாமே நம்முடைய புராணத்தில் தடை செய்யப்பட்டுள்ளன. கணவன் இல்லாத போது தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல், நகைகள் அணிதல் கூடாது. வெளியே செல்லவும் கூடாது. சென்றாலும் உடனே திரும்பி வந்துவிட வேண்டும். மேலும் ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும்போது நறுமண நீரில்தான் குளிக்க வேண்டும். அதிக சத்தத்துடன் சிரிக்கவும் பேசவும் கூடாது. ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அவரை விட்டு தூரமாக இருத்தல் வேண்டும். கவலை என்பது அறவே கூடாது. துன்பப்படக்கூடாது, பயம் கொள்ளவும் கூடாது. தனித்த இடங்களுக்கு செல்லுதலும் கூடாது. மரத்தடியில் தனியாக உட்கார்ந்திருத்தல், தனியே உலாவுதல், மேலும் ஆற்றை கடந்து செல்லுதல் கூடவே கூடாது. மேலும் முக்கியமாக நம்முடைய புராணத்தில் விவாகரத்து அனுமதிக்கப்படுகிறது. மனைவிக்கு குழந்தை இல்லை என்றால் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு விவாகரத்து கொடுக்கலாம். அப்போது திருமணத்தின் போது அந்த பெண்ணிடமிருந்து பெற்ற நகைகள், சொத்து ஆகியவற்றை திருப்பி தந்துவிட வேண்டும். மேலும் அப்பெண்ணுக்கு ஜீவனாம்சமும் கொடுக்க வேண்டும். ஒரு வீட்டில் இரு மனைவிகள் இருந்தால் இளையவள் மூத்தவளை தாயாகவும் அவள் குழந்தைகளை தன்னுடைய குழந்தையாகவும் எண்ண வேண்டும். தன் வீட்டிலிருந்து எது வந்தாலும் அதனை முதலில் மூத்தவளுக்கே தர வேண்டும். மூத்தவளும் இளையவளை தன் மகளாக எண்ண வேண்டும். கணவன் இரண்டு மனைவிகளுக்கும் பொறாமை ஏற்படாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி பெண்கள் தன்னுடைய கணவர்களிடமும் தன்னுடைய புகுந்த வீட்டிலும் நடந்து கொண்டால் இல்வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதேபோல பெண் என்பவள் அனுதினமும் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அது பல வகையிலும் நன்மை கொடுக்கும். விரதத்தினால் ஒரு பெண் எத்தகைய நன்மையை பெறுகிறாள் என்பதனை கீழ்வரும் கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். மிதிலா என்ற ஒரு நாட்டில் ஊர்மிளா என்ற ஒரு பெண்மணி வசித்து வந்தாள். அப்பெண்ணுக்கு இரண்டு பிள்ளைகள், ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தனர். கணவனின் வருமானம் போதாமையால் அவள் அந்த நாட்டிலிருந்த ஒரு அந்தணர் வீட்டிற்கு வேலைக்கு சென்றாள். மிகவும் ஏழ்மையான குடும்பம். ஒருவேளை சோற்றுக்கே அவர்களுக்கு திண்டாட்டமாக இருந்தது. இதனாலேயே அவள் அந்தணர் வீட்டிற்கு வேலைக்கு சென்றாள். இந்த பெண்மணி மிகவும் நல்லவள். இருந்தும் ஒரு நாள் குழந்தைகளின் பசியை தீர்க்க அவர்கள் வீட்டிலிருந்து கொஞ்சம் கோதுமையை திருடினாள். இதனை அந்தணர் வீட்டில் யாரும் கண்டுபிடிக்கவில்லை. அதன் பிறகு அப்பெண்மணி நேர்மையோடு அந்தணர் வீட்டில் வேலை செய்து வந்தாள். இப்பெண்ணின் மகளும் வளர்ந்து திருமண வயதை அடைந்தாள். ஊர்மிளா தன்னுடைய மகளான சியாமலாவை யமனுக்கு திருமணம் செய்து வைத்தாள். சில நாட்களில் அப்பெண் இறந்துவிட்டாள். யமன் சியாமலாவிடம், அன்பே, இந்த வீட்டில் நீ எங்கு வேண்டுமானாலும் சுதந்திரமாக சுற்றலாம். ஆனால் பூட்டி வைக்கப்பட்டிருக்கும் ஏழு அறைகளை மட்டும் திறக்கவே கூடாது, பார்க்கவும் கூடாது என்றார் யமன். சில நாட்கள் அவ்வாறே நடந்து வந்த சியாமலா ஒரு நாள் அவ்வறைகளில் என்னதான் இருக்கிறது என்ற ஆவலில் அவற்றை ஒவ்வொன்றாக திறந்து பார்க்க ஆரம்பித்தாள். முதல் அறையில் ஒரு கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் யம கிங்கரர்கள் அவள் தாயாரை தள்ளுவதை கண்டாள்.
அதனைக் கண்டு துயரமுற்ற அவள் அந்த அறையை பூட்டிவிட்டு இரண்டாவது அறையை திறந்து பார்த்தாள். அதில் அவளுடைய தாயாரை உரலில் போட்டு வாட்டுவதை கண்டாள். அதனைக் கண்டும் துயரமுற்ற அவள் அந்த அறையையும் மூடிவிட்டு மூன்றாவது அறையை திறக்க அதில் அவளுடைய தாயாரின் நெற்றியில் ஆணிகள் அடிக்கப்படுவதைக் கண்டு அதிர்ச்சியுற்றாள். நான்காவது அறையில் அவளுடைய தாயார் கோபம் கொண்ட நாய்களால் கடித்து கொதறுவதைக் கண்டாள். மற்ற மூன்று அறைகளில் அவளுக்கு நேரும் கொடுமைகளைக் கண்டு மிகவும் வருந்தி செய்வதறியாமல் தவித்தாள். அன்று இரவு இது பற்றி யமனிடம் அவள் கூறினாள். அதற்கு யமன், உன் தாய் செய்த குற்றத்திற்காக தண்டனையை அனுபவிக்கிறாள் என்று கூறினார். அதற்கு சியாமலா, நாதனே, என் தாய் எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தார். அவர் படும் துன்பத்தை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. எனவே அவரை காப்பாற்றும் வழியை கூறுங்கள் என்று வேண்டினாள். அதற்கு யமன், சியாமலா, நீ முற்பிறவியில் எட்டு முறை புதாஷ்டமி விரதம் அனுஷ்டித்து இருந்தாய். அதன் மூலம் நீ புண்ணியத்தையும் பெற்றிருந்தாய். அந்த புண்ணியத்தை தானம் செய்தால் உன்னுடைய தாயார் நரகத்திலிருந்து விடுபடுவாள் என்று கூறினார். அவ்வாறே தன்னுடைய புண்ணியத்தை தானம் செய்ய அவருடைய தாயார் நரகம் நீங்கி மோட்சத்தை அடைந்தாள். புதன்கிழமை அன்று வரும் அஷ்டமியில் செய்யப்படும் விரதம் புதாஷ்டமி விரதம் எனப்படும். மேலும் இந்த விரதமிருந்து நல்வாழ்வு பெற்ற ஒரு பிசாசை பற்றி நாம் இனி பார்ப்போம். விதிச நாட்டில் ஓடும் வேத்ரவதி என்ற ஆற்றங்கரையில் கொளுத்தும் வெயிலில் அங்கிருந்த மணலில் ஒரு பிசாசு மிகவும் அவதிப்படுவதை ஒரு பிராமணன் கண்டான். அதனை கண்டு பரிதாபப்பட்ட அந்த அந்தணன் அதனிடம் சென்று, பிசாசுவே, உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் என்ன என்று விசாரித்தான். அதற்கு பிசாசு, தான் முற்பிறவியில் சிலாபத்திரன் என்ற பெயரில் வாழ்ந்து வந்த வைசியன் என்றும், தன் மனைவி, தன் மக்கள், தன் குடும்பம் என்றே வளமுடன் வாழ்ந்து வந்தேன். இருந்தும் பிறருக்கு நான் எந்த உதவியும் எந்த தான தர்மங்களும் செய்ததில்லை. யாரையும் பூஜிக்கவும் இல்லை. பிறர்க்கென வாழாமல் தனக்கென மட்டுமே வாழ்ந்து வந்தேன். இதன் காரணமாகவே தற்போது இந்த ஆற்றங்கரை மணலில் வறுக்கப்படுகிறேன். நான் கரையேற தயவு செய்து உதவுங்கள் என்று அந்த பிராமணரிடம் பிசாசு கேட்டது. அப்போது அந்த பிராமணர் தான் பத்து ஆண்டுகளுக்கு முன் சுக்ர துவாதசி விரதம் இருந்ததாகவும், அந்த புண்ணியத்தை உனக்கு அளிக்கிறேன், அதன் மூலம் நீ நல்வாழ்வு பெறுவாய் என்று கூறி அவ்வாறே அப்பிசாசுக்கு அந்த புண்ணியத்தை கொடுத்தார். மறுகணமே அந்த பிசாசு பாவம் நீங்க பெற்று நேராக மோட்ச உலகத்தை அடைந்தது. எனவே விரதம் என்பதனை பெண்கள் மட்டுமல்ல மற்றவர்களும் அனுசரித்து நற்பலனை பெறலாம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.